ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு 40 ஃபீட் மெயின் ரோட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கமர்ஷியலாக ப்ராப்பர்ட்டி வேணும், கமர்ஷியலாக ப்ராப்பர்ட்டி வேணும். 40 ஃபீட் ரோடுங்க, ஏன் இதுக்கு மேலே என்ன இருக்குங்க? நீங்கள் பார்க்குறீங்களா, அது வந்து சர்வீஸ் ரோடுங்க. நல்ல ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பைபாஸ் வந்துருங்க. இந்த சைட் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பம்மல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் உங்களுக்கு வந்து அனகாபுத்தூரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு 40 ஃபீட் மெயின் ரோட்ல 45க்கு 60ன்ற சைஸில் நார்த் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா 4600 per square ஃபீட்டில் வருங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுற்றி பாருங்க, எவ்வளோ வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். நல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்லாம் போட்டால் சூப்பராக ஓடுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் தாங்க. இந்த ஏரியாவில் அப்பார்ட்மெண்ட்டே இல்லைங்க. ஸோ அதனால உடனே பில்டர்ஸ் யாருன்னா பார்த்தீங்கன்னா வந்து உடனே வந்து போட்டுருங்க. ஏன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் போட்டால் உடனே ஓடிடும். பக்கத்தில் ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி ஸ்கூல் இருக்குது, சங்கர வித்யாலயா குளோபல் ஸ்கூல் இருக்குது, எல்லா பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் இருக்குங்க. இங்கேருந்து ஒரு வெறும் 3 கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். குரோம்பேட் ரயில்வே ஸ்டேஷனும் 3 கிலோமீட்டர். உங்களுக்கு வந்து சரவணா ஸ்டோரு எல்லாமே நியர்பைல இருக்குங்க. உங்களுக்கு வந்து இது 108 திவ்ய தேசத்தில் திருநீர்மலை பெருமாள் கோவிலும் ரொம்ப நியர்பைல இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்குமே கிடைக்காது. பஸ் போகிற ரோட்டுக்கு நியர்பைலேயே அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட விளம்பரம், உங்களோட இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. எங்க எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி, பாய்.